அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கெய்சர், சீசர், ஹிராக்கிலியஸ், ஹெர்குலஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய கடித பரிமாற்றமும் அப்போ என்ன நடந்தது அப்படின்ற ஒரு நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ கெய்சர்னு சொல்லுவாங்க அரபியில். அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோமாபுரி சொல்ல கெய்சரை வந்து அரபியில் வந்து சீசர்ன்றதை மாதிரி தான் கெய்சர்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ரோமாபுரிக்கு வந்து பாரம்பரியமான விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ் வந்து குரானில் கூட குலிபத்தி ரூம்னு சொல்லுவான். குலிபத்தி ரூம், ரோம் வெற்றி கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரோமாபுரி அரசை பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யார் ரோமாபுரியோட அரசனாக இருந்தார் அப்படிங்கிறத பற்றி அவங்களிடத்துல என்ன நடந்த நிகழ்வுகள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து கெய்சருங்கிறது வந்து அரபி சொல்லு, ஆனால் சீசர் தான் ரோமாபுரி சொல்லுன்னு வச்சுக்கலாம். இந்த சீசர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அது வரலாற்றை எழுதின ஒரு பேர் வந்து வரலாற்றை எழுதின வந்து சீசர் வியட்நார் அப்படின்னு கூடியவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, 4 விதமான விஷயங்களை அவர் சொல்கிறாரு. என்னன்னா, அவர் வந்து மூர் என்ற ஒரு யானையை, மூர்க்கத்தனமான யானையை கொன்னாரு, அதனால சீசன் வந்துச்சு. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தலை பிறக்கும் பொழுது அவருடைய முடி, தலைமுடி நிறையா இருந்துச்சு, அதனால சீசர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னையுடைய வயிற்றை கிழித்து எடுத்தாரு, எடுக்கப்பட்டார், அதனால தான் சீசர்னு வந்துச்சு. ஜூலியஸ் சீசர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் சீசர்னு வந்துச்சு. அதனால தான் அந்த வயிற்றை கிழித்து எடுத்ததன் காரணத்தினால சீசர்னு பேர் வந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு கூட இந்த வயிற்றை கிழிச்சு குழந்தை எடுக்கிறாங்க ஒண்ணுங்க, அந்த ஆப்ரேஷனுக்கு கூட சிசேரியன் அந்த வார்த்தையில இருந்து தான் வந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ அடுத்தது என்ன சொல்றாங்க, அவருடைய பிறந்த பொழுது அவருடைய கண்கள் நீல நிறமாக இருந்தது, அதனால வந்து சீசர் அழைக்கப்பட்டார். இந்த சீசர் தான் வந்து ரோமாபுரி அரசர்கள் தங்களுக்கு பேராக கொள்ளப்படுறாங்க. கிமு 208 ரோமாபுரி ஆட்சி செஞ்ச ஜூலியஸ் சீசர் வச்சு தான் அந்த இது வழமையாக கொண்டு வரப்படுதுன்னு வச்சுங்கன்னா. இப்போ இவர்கள் காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கிமு 208, கிமு 208ன்னு வச்சுங்களேன். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல அந்த இடத்துல யார் இருந்திருந்தா ஹெர்குலஸ்ன்னு சொல்கிறாங்க பாருங்க. நம்ம சைக்கிளில் கூட ஹெர்குலஸ் சைக்கிளில் கூட ஒரு மனிதன் வந்து தோல் மேலே ஒரு பெரிய ரவுண்டாக ஒரு பலூனை ஒரு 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 பாறாங்கல் மாதிரி இருக்கும், அதை தூக்கி வச்சுட்டு பாருங்க ஹெர்குலஸ்ன்னு. 1910 ஹாரி டெட் என்று சொல்லக்கூடிய அவர்கள் தான் ஹெர்குலஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹெர்குலஸ் தான் வந்து இந்த ஹெர்குலஸ் இவரை வச்சு தான் ஹெராக்கிலியஸ் நம்ம அரபியில் சொல்லுவாங்க பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன அவங்க ரசூல்லா வந்து 8 நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. அதில் வந்து ரோமாபுரி மன்னர் ஹெராக்கிலியஸ்னு வரும் அரபியில். இந்த ஹெர்குலஸ் தான் வந்து 1910 ஹாரி டெட் அவங்க வந்து கிரேக்க கடவுளாக இருக்கக்கூடிய அவர் வந்து 12 விதமான கடினமான வேலைகளை செஞ்சு வெற்றி பெற்றாரு அப்படின்னு சொல்லி அவங்களோட கிரேக்க புராணங்கள் சொல்லணும்னு வச்சுங்களேன். அந்த ஹெர்குலஸ் யாருன்னு கிரேக்க புராணங்கள் சொல்லுதுன்னா, ஜிஎஸ் கடவுள் வானத்திலேருந்து இறங்கி வந்து பூமியில் உள்ள ஒரு பெண்ணுடைய தொடர்பு கொண்டு பிறந்தாரு ஹெர்குலஸு. அவரை பற்றி அவங்களுடைய புராணங்கள் வந்துச்சுங்க. அது வந்து என்னன்னா பாதி கடவுள் பாதி மனிதன் அந்த மாதிரி அவங்க சித்தரிக்கிறாங்க கிரேக்க புராணங்கள்ல. அவர் ஒரு 12 கடினமான வேலைகளை செஞ்சாங்க. கடைசியில் அந்த ஹெர்குலஸ் சைக்கிளில் தூக்கிட்டு நிற்கிறார் பாருங்க, அது உலகத்தை சுமந்து நிற்கிறதாக அவங்க சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா 12 கடினமான வேலைகளை சொல்லும் பொழுது கடைசியில் வந்து தங்க ஆப்பிளை பெற்றுக்கொள்ளணும், வாங்கிட்டு வாங்கினோன்னா அந்த தங்க ஆப்பிளை தேடி போவார் ஹெர்குலஸு. அது பூமியை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய அட்லஸ் கடவுள்னு சொல்லுவாங்க. இப்போ விளங்கிட்டீங்களா? பூமியை யார் சுமந்துட்டு இருக்காங்கன்னா அட்லஸ் கடவுள். அட்லஸ் சைக்கிள் பாருங்க, ஹெர்குலஸ் சைக்கிள். சூரிய கடவுளாக சொல்லக்கூடியவங்க அப்பல்லோ. எங்கே விளங்குதுங்களா? அப்பல்லோ என்னது? ஜூபிட்டர்னா வியாழகன் கிரகம். இப்போ ஆங்கில மாதங்களில் கூட ஏற்கனவே ஜூலை ஆகஸ்ட்லாம் கிடையாது. கிரேக்கர்கள் நுழைஞ்ச பிறகுதான் ஜூலியஸ் சீசர், அதனால தான் ஜூலை மாதம் வருது. அகஸ்டஸ்னு பேர் வச்சுக்கிட்டாரு இவர், அதனால தான் ஆகஸ்ட் வந்துச்சு. இந்த 2 மாதங்களும் இதில் தான் வந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ என்ன ஆகுதுன்னா குலிபத்தி ரூம்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த சமயத்தில் அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கான்ஸ்டான்டினோபிள தலைநகராக கொண்டு தான் இந்த ரோமாபுரி மன்னர் ஆட்சி செய்கிறாரு. அப்படி ஆட்சி செய்யும் பொழுது அவருக்கு வெற்றி கிடைத்ததால சிரியா நாட்டில் உள்ள ஹிம்யர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து, ஹிம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹிம்யர்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இருந்து பாதசாரியாக இவர் வராரு. எங்க வராரு? ஜெருசலத்துக்கு வராரு. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 8 நாட்டு மக்களுக்கு மன்னருக்கு கடிதம் எழுதுறாங்க. அதுல பாரசீகர் மன்னர் கிடிச்சு எரிஞ்சாரு, அதனால ஆட்சியை கிடிச்சு எரிஞ்சிட்டோம்னு சொன்னாங்க. திமிஷ்கு மன்னர் வந்து அந்த கடிதத்தை வாங்கி பார்த்து கூட செஞ்சிட்டாரு. அவரும் முட்டாளா போகணும்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மன்னருக்கு ஹெராக்கிலியஸுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திஹியத்துல் கலபின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அப்பதான் இவர் இங்க வந்திருக்கிறார், இங்க சிரியாவுக்கு வந்திருக்கிறாருன்னு வச்சுங்களேன். நேராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதத்தை எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. அப்ப அந்த கடிதத்துல பார்த்த பிறகு அந்த நாட்டு மக்கள் மத்தியில கேட்கிறாரு அந்த ஹெர்குலஸ் ஹெராக்கிலியஸ் என்ன சொல்றாரு, இவரை சார்ந்தவர்கள் இங்க யாரா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அபு சுஃபியான் தலைமையில ஒரு வியாபார குழு அங்க போயிருக்கு சிரியால, அதான் ஷாம்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அங்க போன உடனே அவர் நான் தான் நெருங்கிய உறவினன்னு சொல்றாரு அபு சுஃபியான். இது புகாரில வரக்கூடிய ஹதீஸ். அப்படியா? அப்ப இவரை கொண்டு வந்து தனியா நிறுத்திட்டு இவருக்கு பின்னாடி இவங்களுடைய சகாக்களை நிறுத்திட்டு நான் கேட்கிற கேள்விக்கு அபு சுஃபியான் சரியா பதில் சொல்றாளா பொய் சொல்றாரான்னு அங்கேருந்து நீங்க சொல்லி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி அவர் ஆளா நிக்க வச்சிடறாங்க. அப்ப அபு சுஃபியான் சொல்றாரு, அப்படி மட்டும் என்ன வந்து பொய் சொல்றாங்கன்னு நான் மக்கள் நினைச்சிருவாங்கன்றதுக்காக வேண்டியதான் நான் மறைச்சேன், இல்லைன்னு வச்சுங்களேன் நான் ஏகப்பட்ட பொய்யை நான் சொல்லியிருப்பேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல, நபி மேல, அதனால என்ன பொய்யன்னு சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி தான் நான் பொய் சொல்லாம இருந்து உண்மையை சொன்னேன் அப்படிங்கிறாரு. இப்ப ஹிராக்கிலிஸ் மன்னர் என்ன கேட்கிறாரு அபு சுஃபியான்ட்ட, அவர் வந்து உங்களில சிறந்த குலத்தை சார்ந்தவரான்னு கேட்கிறாரு. அப்ப அபு சுஃபியான் சொல்ல, ஆமாம்மா எங்களுடைய சிறந்த குலத்தை சார்ந்தவர் தான் அவரு. சரி, அவர்களுடைய பரம்பரைகள் அரசர்கள் யாரும் இருந்திருக்கிறாங்களா? இல்ல, அரசர்கள் யாரும் இல்லை. அப்ப அவருடைய பரம்பரை ஏற்கனவே நபின்னு யாரா சொல்லி இருக்கிறாங்களா? இல்ல, யாரும் சொல்லல. சரி, அவர்கள் வந்து அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் வந்து பணக்காரர்களாக மேல் குடிகளா இல்லை நலிந்த பிரிவினரான்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நலிந்த பிரிவினர் தான் அப்படிங்கிறார். அடுத்ததாக அவர் பொய் சொல்லி இருக்கிறாரா தன்னுடைய வாழ்நாள்லன்னு கேட்குறாரு. அது வரைக்கும் அப்போ சொல்றாரு. அப்பதான் ஹுதைபியா உடன்படிக்கை முடிஞ்ச நேரம். அவர் அபு சுஃபியான் சொல்றாரு, இது வரைக்கும் சொல்லவே இல்லை, ஒப்பந்தம் போட்ட வரைக்கும் இது வரைக்கும் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படிங்கிறார். அடுத்ததாக என்ன கேட்குறாங்க, அவங்கள பின்பற்றுறவங்க நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு இருக்காங்களா கூடிட்டு இருக்காங்களான்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நாளுக்கு நாள் கூடிட்டு இருக்காங்க. சரி, அவர் உங்களோட போர் செஞ்சிருக்கிறாரான்னு அடுத்த கேள்வி கேட்கிறாரு. ஆமாம்மா, எப்படி போர் இருந்துச்சு? அப்போ அபு சுஃபியான் சொல்ற, கிணற்று வாளி போன்றுதான். வாளி போன்றுனா மேலே ஏற்ற இறக்கமா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிணற்று வாளி போன்று தான் இருக்கும். இப்படிலாம் சொல்லி முடிக்கிறான்னு வச்சுங்களேன். சொல்லி முடிச்சிட்டோம்னா அபு சுஃபியான் கூப்பிட்டு வச்சுட்டு இப்போ இவர் சொல்றாரு, நான் நிச்சயமா என்னுடைய வேதங்கள் எல்லாம் நான் படிச்சுக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஆட்கள் தான் நபிமார்களாக வருவாங்க, நபியா வரக்கூடிய ஆள் தான் அவரு, முகமது நபி தான் நபி, இறுதி நபி, நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அரசவையில் சொல்லும்போது கூச்சல் குழப்பம் அதிகமாகுது. கூச்சல் குழப்பம் அதிகமாகி என்னாச்சு, நீ அபு சுஃபியான் உட்பட எல்லாரையும் வெளியில அனுப்பிடுறாரு. வெளியில அனுப்பிட்டு அந்த லெட்டருக்கு பதிலாக ஒரு கடிதம் எழுதி ஒரு இஞ்சி முறப்பாவை சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து விட்றாங்க. கொடுத்து விட்ட பொழுது இவர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த கொண்டு வந்து சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடிதத்தை கொடுத்த பொழுது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஞ்சி முறப்பா வாங்கிட்டாங்க. வாங்கிட்ட பிறகு கடிதத்தை படிக்கும் பொழுது இவன் பொய் சொல்றான், இவன் பொய்யன், இவன் கிறிஸ்துவ மதத்தில் தான் இருக்கான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து இன்னொரு தடவை தபூக் யுத்தத்தில் போயிட்டு வந்த பொழுது மறுபடியும் ஒரு கடிதம் எழுதும் பொழுது அப்பயும் வந்து இது மாதிரி சூசகமாக எழுதுறாரு. லெட்ரு எழுதினோடனே அவன் பொய்யன்தான், பொய் உரைச்சிக்கிட்டு தான் இருக்கான், ஆனால் ரோமாபுரி அரசு என்றென்றும் நிலைத்திருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்களா, ரோமாபுரி அரசு இன்னைக்கு வரை என்றென்றும் நிலைத்து இருக்குது. அப்புறம் என்ன கண்டாரு இவரு, இதுக்கு முன்னாடி ஒரு கனவு பார்க்குறாரு. என்ன கனவுன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்கள் கைப்பற்றுவார்கள்னு பார்க்குறாரு. பார்த்த பொழுது விருத்த சேதனம்னா சுண்ணத்து பண்ணதுன்னு வச்சுங்களேன், ஆண்களுக்கு இந்த நுனித்தோல் எடுப்பாங்க பாருங்க, அதுன்னு வச்சுங்களேன். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் அந்த திகைத்துல் கலவி தானே லெட்டர் எடுத்துட்டு வராரு. அவர் எடுத்துட்டு போய் இவரை செக் பண்ணி பார்த்தா அவங்க சுண்ணத் செஞ்சிருக்கிறாங்க, விருத்த சேதனம் செஞ்சிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஆஹா, நம்மளுடைய ஆட்சி முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறாரு. இப்ப இந்த ஹெர்குலஸ் தான் ஹெராக்கிலியஸ்ன்னு அரபியில அறிமுகப்படுத்தப்படுறாங்க. இந்த ஹெர்குலஸ் தான் கிரேக்கத்துல கடவுளாக கருதப்படுகிறார்கள். இவருடைய முன்னோர்கள் தான் இந்த ஜிஎஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க, ஏதன்னு சொல்லக்கூடியவங்க. இந்த ஒலிம்பிக்கு கூட வரும் பாருங்க, அந்த ஆரம்பத்துல ஒலிம்பியாட்லாம் அங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு. ஒலிம்பியஸ்னு ஒரு மலை இருக்குது, அதுலேருந்து ஒலிம்பிக் ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு கூட ஒலிம்பிக் போட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஈட்டி எறிதல், சுத்தி எறிதல் அப்படிலாம் வருது. அதில் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் போருக்கு தயாரிக்கிறதுக்காக வேண்டி, திறமைகளை சோதிப்பதற்காக வேண்டி ஈட்டி எறிகிறது, பெரிய கல் எடுத்து எறிகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் போர் அப்படித்தானே இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஈட்டி எறிவாங்க. யார் அவங்க வெகு தூரத்தில் எறிகிறாங்களோ அவங்க படைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதுக்கு தான் அந்த விளையாட்டு போட்டிகள்.
போட்டியோட விஷயம் என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் போருக்கு தயாரிக்கிறது தான் வந்து ஆரம்பம்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு ஒவ்வொரு நாடுகளும் ஒலிம்பிக்கு தயாராகிறதே போருக்கு தயாராகிற மாதிரி ஆகுது. அப்போ ஹிராக்கிலியஸ் என்பது, ஹெர்குலஸ் என்பது, கைசர் என்பது எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் அரபியர்களால் கைசர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வது நல்ல வாய்ப்பு அளித்தா இன்னொரு பதிவில் பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.